வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது karagamum bavagamum. என்னங்க இது புரியாத ஏதோ லாங்குவேஜில் இல்லைங்க, கேளுங்க உங்களுக்கு புரியும். ஸோ காரகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளானட். இப்போ சூரியன் இருக்குன்னு வச்சுமே, சூரியனுங்கிறது வந்து தந்தை சார்ந்த காரகம். ஸோ அப்பா அப்பா சம்பந்தமான காரகத்தை இது சொல்கிறது வந்து சூரியன். சந்திரன் வந்து தாயார் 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 சார்ந்த உறவுகளை பாவக ரீதியாக சொல்கிறது வந்து அந்த சந்திரன். அதே மாதிரி வந்து செவ்வாய்ங்கிறது வந்து சகோதர காரகம்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேரக்டரைசேஷன் தான். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம்னா பிளைண்டாக இது இது வந்து இங்கே இருந்தால் தப்பு, அங்கே இருந்தால் தப்பு, ஐயோ இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொல்லிட்டு ரொம்ப மென்டலி வந்து நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுறாங்க. ஸோ காரகத்துக்கும் பாவத்துக்கும் நிறைய விஷயங்கள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு சனி இருக்குன்னு வச்சுப்போமே, சனிங்கிற ஒரு பிளானட்டை நினச்சாங்கன்னா ஐயோ அது அது நின்ன இடம் அவ்வளோதான் ஆ ஊன்னு சொல்லி ரொம்ப அது பார்வைப்பட்டுச்சுன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஃபீல் ஆகுங்க. அப்படிலாம் கிடையாது. சனி பெரிய யோகங்களை கொடுக்க உள்ளது. அதே மாதிரி குரு பார்வை வந்து ரொம்ப சிறப்பு, ஆஹா ஓஹோன்னுவாங்க. குருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து என்ன விதத்தில் சிறப்புனா அது பார்வை சிறப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அந்த பார்வை வந்து தோஷத்தை நீக்குமா அப்படின்னா தோஷத்தெல்லாம் நீக்காதுங்க, தோஷத்தை நீக்காது, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிக்கும். ஸோ அதுதான் உண்மையான விஷயம். உதாரணம் சொல்ல போனால் ஒரு பொண்ணு, ஒரு அரகண்டான ஒரு பொண்ணு. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து குரு பார்வை உள்ள ஒரு பையன், அந்த அந்த பொண்ணுடைய அந்த ஒரு கட்டத்துக்கு ஒரு குரு பார்வை இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணு பண்ணுற ராவடிக்கு வந்து இந்த பையன் அட்ஜஸ்ட் பண்ணி போவான். சரி போட்டோம் போட்டோம் சாணியை கரைச்சி ஊற்றினா சரி பரவாயில்ல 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 அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதை அந்த மனப்பான்மையை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து இல்லறம் வந்து உடையாதுங்கிறது தான் வந்து இதில் உண்மையான விஷயம். ஸோ அதனால் குரு பார்வைங்கிறது வந்து காரகம், காரகம்னு குழந்தை, கு குருங்கிறது வந்து ஒரு குழந்தையை குறிக்கும். ஸோ குழந்தை குழந்தை சம்மந்தமான விஷயங்களை வந்து நம்ம குருன்ற விஷயத்தை வச்சு பார்ப்போம். பட் இருந்தாலும் எது பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் காரகன்றது கேரக்டருங்க. குருங்கிற ஒரு நல்ல character, சனிங்கிறது வந்து கொஞ்சம் அரகன்சியான ஒரு character, ஒரு மாதிரியான character, ராகுங்கிற ஒரு ரவுடி பையன் மாதிரியான ஒரு character. இது character தானே வழிய உங்கள் ஜாதகத்தில் இவங்க நல்லவங்களா கெட்டவங்களானா இதை வச்சு நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா குரு வந்து சப்போஸ் வந்து ஒரு துலா லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆறாம் அதிபதியாக இருந்து குரு தசை நடத்தும் போது அவன் நிறைய கடன்கள் வாங்குறது, நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ குரு நல்லதுன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. அந்த லக்னத்துக்கு அது தப்பாக இருக்கும். அதனால் வந்து பிளைண்டாக வந்து எந்த கிரகத்தையும் திட்டுறதோ அந்த கிரகம் தப்பான கிரகம்ன்ற பேசுவது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஸோ அது வந்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதே நேரத்தில் பாவகம். ஸோ பாவகன்றது உங்கள் லக்னத்துலேருந்து என்ன வந்து ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஒரு பன்னெண்டு பாவங்கள் இருக்குது. ஸோ அந்த பாவத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டு உள்ள பாவங்கள் அது வரும்போது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும், கண்டிப்பாக கஷ்டங்களை கொடுக்கும், நிறைய பிரயாணங்களை கொடுக்கும், வீடை விட்டு வெளியில் போகிறது இந்த மாதிரி விஷயங்களை பன்னிரெண்டாம் இடம் கொடுக்கும். ஆறுங்கிறது கடன், ரோகம், சத்ரு இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ டென்ஷனையோ கொடுக்கும். இந்த பாவ தொடர்புகள் தான் நம்ம வந்து லைஃப்பை நிர்ணயம் பண்ணும் இல்லையா. இந்த காரகத்துவங்கிறது வந்து கேரக்டரைசேஷன் தான். இப்போது ஒரு பெரிய ரவுடியாக இருப்பார், அவர் ரவுடிங்கிறபோது ஐயோ ரவுடிங்க ரவுடிங்க யாரும் ஒதுக்கி, அவருக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவருக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்க அவங்களுக்கெல்லாம் நல்லவராக தானே இருக்கார். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நமக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறதெல்லாம் தீர்மானம் பண்ணுறது நம்ம பாவங்கள் தான். ஸோ எந்த பாவ தொடர்பில் வந்து அந்த கிரகம் வருதோ அதான் சிறப்பான. உதாரணமாக இப்போ சனி வந்து ஒருத்தருக்கு வந்து ஐயோ சனி வந்து லக்னத்தில் ரொம்ப அப்படிலாம் கிடையாது. சனி வந்து உச்சமாக இருந்து ஒரு லக்னத்தில் இருந்தாலும் அவரும் ரொம்ப அடமட்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து அதை அதெல்லாம் வச்சு சும்மா பிளைண்டாலாம் வந்து ஐயோ இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கலாம் வந்து சொல்கிறது ரொம்ப அம்பக்கான விஷயம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பார்க்காதீங்க. காரகத்துவங்கிறது ஒன்லி கேரக்டரைசேஷன், பாவகம்ங்கிறது தான் செயல்பாடு. இப்போ எந்த பாவத்திலேருந்து திசை நடத்துதோ அதுதான் உங்களுக்கு நடக்க போகிற செயல்களாக மாறுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் காரகத்துக்கும் பாவத்துக்கும் வந்து போட்டு குழப்பிக்காதீங்க. அதனால் இது வந்து இதை வந்து ஒரு கேரக்டரைசேஷனை மட்டும் பார்க்குறது தான் உண்மைன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.